திராவிடம் அப்படின்றது ஸ்ட்ராங்கா இருக்குதா?
இல்லை, அதாவது திராவிடம் ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னா அப்படி ஒன்று இல்லை. ஆனால் அப்படி இருக்கிறதா கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க மீண்டும் மீண்டும். தமிழர்களுடைய ஒவ்வொரு பெருமைகளையும் தொன்மைகளையுமே திராவிடர்கள் பெருமைகளாக, திராவிடர்கள் தொன்மைகளாக தான் மாற்றி அமைக்கிறாங்க. ஒரு வரலாற்றையே எப்படி மாற்றி அமைக்கிறாங்கன்னா, திராவிடர் அப்படின்னு ஒரு இனம் இல்லை இந்த திராவிடங்கிற பேர்ல. இதுல குறிப்பா வந்து திமுக தான் இதுல மிகப்பெரிய ரோல் ஆகுது. இதுல என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு இது அண்ணா காலத்துல அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு. தமிழருடைய துரோகம் இங்க ஆரம்பிக்கிறதுனா கருணாநிதி காலத்துல இருந்து ஆரம்பிக்கும்.
பின்பு எம்ஜிஆர் அவர்கள் வெளியில வந்ததற்கு பின்பு இந்த மாதிரி வெற்றி திமுகவுக்கு இருந்ததில்ல இப்ப வரைக்குமே.
வரலாறுல இல்லை இப்போ வரைக்கும். இப்ப தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக என்பது எம்ஜிஆரும் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அந்த கட்சியை மீண்டும் மீண்டும் வெற்றி பெற வைக்கிறதுக்கு திணறாங்க. இப்ப என்னன்னா, திமுக அரசு ஓபிஎஸ் தான் கொண்டு வந்துட்டார், ஓகே முடிஞ்சுச்சு. வந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மாற்றம் இல்லை. ஏன்னா அதுதான் வந்து அவர்களுடைய அந்த திராவிடம், அதாவது அந்த தெலுங்குகளுக்கு ஆதரவாக, இந்த தெலுங்குகளுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் இருக்குல்ல. இந்த திராவிட கட்சியுடைய சாதனைகளா என்னன்னா, மெல்ல மெல்ல மருவி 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 கொண்டு வந்து இந்த இடத்துல என்ன இந்த இடத்துல நிறுத்திட்டாங்கன்னா, தமிழர்களுக்கு எதிராகவே நிறுத்திட்டாங்க தமிழர்களை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ அதாவது திராவிட கட்சிகள் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இப்ப இருக்கிற காலகட்டம் வரைக்கும் திராவிட கட்சிகள் எந்த அளவுக்கு அந்த திராவிடம் அப்படின்றத வந்து நிலையா இருக்கிறாங்க? ஏன் இந்த கொஸ்டின் நான் கேட்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்கங்கள் ஆரம்பிக்கிறாங்க, சங்கங்கள் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப சீமானா இருக்கட்டும், சீமான் வந்து தமிழ் தேசிய சார்பாக தான் வந்து அரசியலை வந்து முன்வைக்கிறாரு. இப்போ ஆரம்பிச்ச விஜய் அவர்களா இருக்கட்டும், தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்ணு அப்படின்ற மாதிரியான கொள்கைகளை வந்து முன்வைக்கிறாரு. திராவிடம் அப்படின்றது ஸ்ட்ராங்கா இருக்குதா சார்?
இல்லை, அதாவது திராவிடம் ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னா அப்படி ஒன்று இல்லை. ஆனால் அப்படி இருக்கிறதா கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க மீண்டும் மீண்டும். இது காங்கிரஸ் கட்சியில் இருந்து ஆட்சியை 62ல் பிடிச்ச காலகட்டத்தில் இருந்து இதை பேசுகிறாங்க. என்னன்னா, தமிழர்களுடைய ஒவ்வொரு பெருமைகளையும் தொன்மைகளையுமே திராவிடர்கள் பெருமைகளாக, திராவிடர்கள் தொன்மைகளாக தான் மாற்றி அமைக்கிறாங்க. இவங்க. ஒரு வரலாற்றையே எப்படி மாற்றி அமைக்கிறாங்கன்னா, திராவிடர் அப்படின்னு ஒரு இனம் இல்லை. ஒரு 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 இனத்துக்கான வரையறையில் இந்த மொழி பேசுகிற, அதாவது ஒரு மலையாளம் பேசுகிற மலையாளிகள், அப்படியான தமிழ் மொழி பேசுகிற தமிழர்கள் இனம். அப்போ திராவிடர்களுக்குன்னு ஒரு மொழி கிடையாது. என்ன இந்த இடத்துல அவங்க என்ன பண்ண, இல்லாத ஒரு இனத்தை ஒரு திராவிட இனமாக கொண்டு வந்து இது தமிழருடைய அனைத்து பெருமைகளுமே திராவிடர்கள் அடக்குறாங்க. அப்படி அடக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை அதை வச்சே கை வச்சுக்கிறாங்க. ஏன்னா தெலுங்குகள் ஓட்டையும் வாங்கிக்கிறாங்க, பிறமொழியாளர்கள் ஓட்டையும் வாங்கிக்கிறாங்க, தெலுங்குகளையும் உள்ள அனுமதிக்கிறாங்க. இப்படியான விஷயங்களை இந்த அரசியலில் செய்ய முடியுது இந்த திராவிடங்கள் பேரில். இதில் குறிப்பாக வந்து திமுக தான் இதில் மிகப்பெரிய ரோல் இருக்குது. இதில் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு இது அண்ணா காலத்தில் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணா வந்து 67ல் ஆட்சியை பிடிச்சார். 67ல் இருந்து ஒரு 2 ஆண்டுகள் தான் அவர் ஆட்சியில் இருந்தார். அந்த இருந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு சென்னை மாகாணங்கிற பேரை தமிழ்நாட்டுன்னு மாற்றுறது போன்ற முக்கியமான விஷயங்களை, தமிழர்கள் சார்ந்த விஷயங்களை அவர் செஞ்சார். அதை ஒட்டி 69ல் இறந்துறாரு. ஒரு தற்காலிக முதலமைச்சர் நெடுஞ்செழியன் இருக்காரு. அதன் பிறகு கருணாநிதி பொறுப்புக்கு வராரு. கருணாநிதி இருக்கிற காலத்திலலாம் பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல தமிழர்களுக்கு எதிரான விஷயங்களை நடக்க ஆரம்பிக்குது. அப்படி நடக்க ஆரம்பிக்கிறதுலையே ஒரு முக்கிய பங்காக பார்த்தீங்கன்னா நம்ம கச்சத்தீவை விட்டு கொடுத்தது காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது இந்திரா காந்தி பீரியடில். ஆனால் அப்போ முதலமைச்சராக இருந்தது கருணாநிதி தான். அப்போ தமிழருடைய துரோகம் இங்கே ஆரம்பிக்கிறதுனா கருணாநிதி காலத்திலிருந்து ஆரம்பிக்குது. இந்த கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த 71 தேர்தலில் அவருக்கு மட்டும் வெறும் அந்த என்னமோ அந்த தமிழர்களுக்கான கூடயே இருந்த எம்ஜிஆருக்கு எதிராகவும் நிற்கிறார். எம்ஜிஆர் தான் வந்து நெடுஞ்செழியன் தான் பெரிய லீடர், மாஸ் லீடராக இருக்கிறது நெடுஞ்செழியன். அண்ணா இறந்த உடனே தற்காலிக முதலமைச்சர் ஆகிறது நெடுஞ்செழியன் தான். அப்போ மீண்டும் அதிகாரத்துக்கு வர வேண்டியவர் யாராக இருப்பாங்க? நெடுஞ்செழியன் தான் வரணும் இல்லையா? ஆனால் நெடுஞ்செழியன் வராமல் இவரை, அதுக்கும் அவரோட சீனியர் அன்பழகன் இருக்கார், அவரை விட்டுட்டு இவங்களை வந்து கருணாநிதியை கொண்டு வராங்க. கருணாநிதி கொண்டு வர்றதுக்கு எம்ஜிஆர் துணையாக இருக்கார். நான் உதவி செய்கிறார். இல்லை கருணாநிதி வரட்டும், அவர் வர்றதுக்கு நான் ஆதரிக்கிறேங்கும் போது இவருடைய ஆதரவு இருக்கிறதுனால இவர் ஒரு மாஸ் லீடராகவும் ஒரு நடிகராகவும் இருக்கிறதுனால வாய்ப்பு அதிகமாக கிடைக்குது. இவர் சொல்கிறதுனால ஏற்றுக்கிறாங்க கருணாநிதியை. இப்படி தலைவராகி தேர்தலை சந்தித்து எனக்கு தெரிஞ்சு திமுகவுடைய வரலாற்றில் 205 சட்டமன்ற தொகுதியை 71ல் வெற்றி பெற்றாங்க. அப்போ எம்ஜிஆர் தான் வந்து திமுகவுடைய பொருளாளராக இருக்கார். அப்போ எம்ஜிஆரும் கலைஞரும் சேர்ந்து இருந்த அந்த தான் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு காலகட்டம் திமுக வெற்றி பெற்றது.
திமுக வெற்றி பெற்ற
அதன் பிறகு திமுக வந்து அந்த வெற்றியை தொடவே இல்லை.
என்ன காரணம் இதற்கு?
இல்லை
எம்ஜிஆர் கூட இருந்ததுனாலதான் இந்த வெற்றி வந்து திமுகவுக்கு கிடைத்ததா?
அது ஆமாம், அது என்னன்னா எம்ஜிஆர் இருந்ததும் எம்ஜிஆர் வந்து இயல்பான போக்குலேயே என்னன்னா மக்களை நேசித்தது மட்டும் இல்லை, ஒரு நடிகராக இருந்தார். ஆனால் அதில் வந்த திரையுலகத்தில் வந்த அந்த பணத்தை செல்வத்தை முடிந்தவரை தன் உதவின்னு வந்து யார் முகம் தெரியாதவங்க வந்து கேட்டாலும் உதவினார். அது வந்து கடைகோடி மக்களுக்கும் போய் சேர்ந்துச்சு. இப்படி அவர் உதவக்கூடிய மனநிலை உள்ளவர். ஒன்றும் இல்லை, தமிழ் தமிழ் பேசுகிற கருணாநிதியை விட ஈழத்தமிழர்களுக்கு உதவுனது அவரே பிரபாகரனே சொல்லுவார், 2 கோடி ரூபாய் கொடுத்தாரு. கொடுத்த அந்த 2 கோடி ரூபாய் தான் எங்கள் இயக்கத்துக்குரிய மிகப்பெரிய நிதியாக இருந்துச்சு அப்படிங்கிறதும், அடுத்தது நான் அண்ணன்னு உரிமையாக கூப்பிட்டேன், உரிமையாக நான் அண்ணன் பார்த்தேன் அப்படின்னு பிரபாகரன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் தான் சொன்னார். அப்போ அந்த மாதிரி மக்கள் மனசையும் போராளிகள் மனதையும் வென்றெடுத்தவராக எம்ஜிஆர் வந்தார். அதனால தான் அவர் இருந்ததுனால அந்த திமுக வந்து 201 தொகுதியில் வெற்றி பெற்ற முடிஞ்சு. காங்கிரஸை எதிர்த்து 21 சீட்டு மட்டும்தான் காங்கிரஸே அப்போ வெற்றி பெற்றாங்க. ஒரு எதிர்கட்சிக்குன்னு சொன்னாலும் எதிர்கட்சிக்கு 10% அந்தஸ்து இருக்கணும். அப்போ அந்த அந்தஸ்தை 200 ரூபாய் தொகுதி அந்த அந்தஸ்து கூட கிடைக்காத இடத்துல தான் எதிர்கட்சியாக வச்சுருந்தாங்க அந்த சொல்கிற 71 தேர்தல். ஆனால் அப்படிப்பட்டவர் மெல்ல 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 என்ன பண்ணுறாரு வந்து எம்ஜிஆரை எதிரான இது பண்ண ஆரம்பிச்சு எம்ஜிஆரை வெளியே தள்ளுறாங்க. 72ல் வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சிடறாரு. அக்டோபர்
ஆனா அதற்கு பின்பு எம்ஜிஆர் அவர்கள் வெளியில வந்ததற்கு பின்பு இந்த மாதிரி வெற்றி திமுகவுக்கு இருந்ததில்ல இப்ப வரைக்குமே.
வரலாறுலே இல்லை இப்போ வரைக்குமே அந்த வரலாற்றில் அந்த வெற்றி அவங்க பெறலை. அதாவது கூட்டணி கட்சியை வச்சுட்டு காங்கிரஸ் போன்றவர்களை வச்சுக்கிட்டு ஒரு 150 தொகுதி 160 தொகுதி இந்த மாதிரி கைப்பற்றவங்கள தவிர அந்த 200 கிட்ட போன வரலாறே இல்லை. என்ன அதிமுக அம்மையார் இருக்கும்போது கூட ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது கூட 165 தொகுதி வெற்றி பெற்றாங்க. ஆனால் இவர்கள் அந்த அளவுக்கு வரலை. இதில் என்னன்னா இப்போ
அதான் திமுக கூட்டணியில இருந்து வெளியில வந்து அதிமுகவால அந்த வெற்றியை காண முடிந்தது, குறிப்பிட்ட அளவு கூட எட்ட முடிந்தது.
ஆமாம்,
ஆனா திமுகவால காண முடியல.
அவர் 72ல் கட்சியை தொடங்கி அடுத்து வந்த தேர்தலில் 77ல் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிடறாரு.
77ல வெற்றி பெற்றார்.
ஆட்சி அமைச்ச உடனே என்ன பண்ணுறாரு, இவருடைய ஆட்சி மத்திய அரசாங்கம் இங்கே கலைக்குது. அதாவது இந்திரா காந்தி கலைக்கிறாங்க. கலைச்சு தான் திருப்பி தேர்தல் வருது. தேர்தல் வந்தோடனே தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி பிடிக்கிறாரு. ஆட்சி பிடிச்சோடனே யார் ஆட்சியை கலைச்சா? கருணாநிதி தான் அவருடைய ஆட்சியை கலைச்சது இந்திரா காந்தி அவர்கள். அந்த ஆட்சியை கலைச்ச உடனே அவர்களுடைய கூட்டணி திருப்பி மீண்டும் 1980ல் காங்கிரஸ் திமுக கூட்டணி. ஆனால் கூட்டணியில் எம்ஜிஆர் ஆட்சியை 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி ஆட்சியை கலைக்கிறாங்க. ஏற்கனவே முதல் முறையாக கலைஞர் ஆட்சியை கலைச்சிட்டாங்க, கருணாநிதி ஆட்சியை கலைச்சிட்டாங்க. கலைச்சிட்டு திருப்பி எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். முதல் முறையாக ஜெயிச்சு ஆட்சி வந்தார். வந்தவரை 3 ஆண்டுக்கு மேலே ஆட்சி செய்ய விடலை. அந்த 356 பயன்படுத்தி கலைக்கிறாங்க. ஆனால் மீண்டும் தேர்தல் வரும்போது தேர்தல் மீண்டும் எம்ஜிஆர் வெற்றி பெறுகிறார். 1980 மீண்டும் வெற்றி பெறுகிறார். அப்போ தேர்தலில் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் இருக்கிற வரைக்குமே அண்ணா திமுகவால் எழுந்திருக்கவே முடியல. மீண்டும் 84ல் பொது தேர்தல் வருது. பொது தேர்தலில் 24 சீட்டு தான் வெற்றி பெறாங்க. அண்ணா திமுக எம்ஜிஆர் அவர்கள் அந்த தேர்தலில் உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவில் மருத்துவமனையில் இருந்தாங்க. அப்போ தேர்தல் பிரச்சாரத்தை கூட அவரால் வர முடியல. ஆனால் மக்கள் அவர் ஆதரிச்சாங்க. அப்போ இவர் என்ன பொய் பிரச்சாரம்லாம் பண்ணார்னா, இவர் வந்து இறந்துட்டாரு எம்ஜிஆர், இவங்க வந்து சும்மா ஓட்டுக்காக அவர் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க, ஒரு பொம்மையை செஞ்சு வச்சுக்கிட்டு எம்ஜிஆர்னு காட்டுறாங்க, இப்படியான பொய் பிரச்சாரம்லாம் கருணாநிதி அவர்கள் பண்ணார். ஆனால் இதையெல்லாம் மீறி தான் மக்கள் அதிமுக வாக்களித்து மீண்டும் எம்ஜிஆரை முதல்வர் ஆக்கினார்கள். அதன் பிறகு அவர் வந்தார், இருந்தார், ஆட்சி நடத்தினார். உடல்நிலை சரியில்லை தவிர அந்த பழைய பலத்தோட, உடல் பலத்தோட அவர் செயல்பட முடியல தவிர இருந்தார். 87 தான் மீண்டும் இறந்தாரே தவிர அது வரைக்குமே, ஏன்னா அந்த இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை ராஜீவ்காந்தி அவர்கள் போடும்போது மெரினா பீச்சில் வலுக்கட்டாயப்படுத்தி இவர்கள் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த ஒப்பந்தம் இவர் ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒரு மனநிலை மக்கள் மனநிலை உருவாக்கணும்னு அந்த கூட்டத்தில் அந்த மேடை ஏற்றுறாங்க. இவர் எம்ஜிஆரையும் ராஜீவ்காந்தியும் ஒன்றா மேடை ஏற்றுறாங்க. ஆனால் அதில் ஒரு உடன்பாடு இல்லை, உடல் நிலை சரியில்லாமல் இருக்கார், ஆனால் கட்டாயப்படுத்தி அதை கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி நடக்குது. அவர் என்ன சொல்ல வரேன்னா, எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்து வெற்றி பெற்றார். ஆனால் கருணாநிதியால் இவர் இறந்தாருன்னு சொல்லி கூட வெற்றி பெற முடியல. அந்த அளவுக்கு மக்களை நேசித்து அதை செயல்பட்டார். என்ன, இவர்களுக்கு எப்படியாவது இலங்கை தமிழுக்கு எதிராக இருந்தாருன்னு சொல்லணும்னா அந்த இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தில் இவர் ஒத்துக்கிட்ட மாதிரி, இவரும் அதை விரும்பின மாதிரி, ஒன்றா ராஜீவ்காந்தியோட கை கோர்த்த மாதிரியான உடல்நிலை சரியாத கை தூக்கி பிடிச்சது ராஜீவ்காந்தி தான். இவர் தூக்கி ராஜீவ்காந்தி கையை பிடிக்கல. அந்த மேடையில் பழைய புகைப்படங்களை பார்த்தா தெரியும். ஆக இப்படியான விஷயங்களை வந்து செஞ்சாங்க. அப்படி செஞ்சு ஆட்சியை வந்து இது பண்ண முடியல. இறந்ததுக்கு பிறகு ஜானகி அவர்கள், அவருடைய துணைவியார் ஜானகி தற்காலிகமாக இருந்தாங்க. அதன் பிறகு ஒரு ஆட்சி வந்தாங்க. வந்துட்டு ஆட்சி மாற்றம் வந்துச்சு. கருணாநிதி வந்தார்.
திமுக வந்தது.
கருணாநிதி மீண்டும் முதல்வர் ஆனார். எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் வர முடியல. எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் வந்தாங்க. வந்ததுக்கு பிறகு மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. திருப்பி 89 ஆட்சியை அவர் பிடிச்சி 91 ஆட்சியை கலைக்கிறாங்க. ஆட்சியை கலைச்சி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் முதல் முதலையாக ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அவர்கள் கொண்டு வர செய்கிற திட்டங்களால் அடுத்த முறை சின்ன சின்ன முரண்பாடுல அடுத்த முறை ஆட்சி மாற்றம் வருது. திருப்பி மீண்டும் அவங்களே ஆட்சி மாற்றம் வருது. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக என்பது எம்ஜிஆரும் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அந்த கட்சியை மீண்டும் மீண்டும் வெற்றி பெற வைக்கிறதுக்கு திணறாங்க. எம்ஜிஆரால் இருக்கிற பீரியடில் ஒன்றுமே செய்ய முடியல. புரட்சித் தலைவர் அவர்கள் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு அவ்வளோ பாடுபாடு வந்து பொய் பிரச்சாரங்கள் பண்ணுறாங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் அவர்கள் வாங்கி வச்சிருக்க நகை உட்பட அது உட்பட இவர்கள் அதை செய்தியாக்குறாங்க. பத்திரிகைகளை, தனியார் பத்திரிகைகளை வச்சுக்கிட்டு அதை செய்தியாக்கி அவர்கள் மீதான பிம்பத்தை வேற விதமாக கட்டுறாங்க. ஆனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, புதிய புதிய திட்டங்களை கொண்டு வராங்க. ஏன்னா பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு உணவு திட்டத்திலேருந்து, உணவு திட்டத்தை அதிகப்படுத்துறதுலேருந்து இப்படியான திட்டங்கள் கொண்டு வராங்க. அப்புறம் இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்திலேருந்து, அதாவது வேலைவாய்ப்பு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை காங்கிரஸ் அரசு அமுல்படுத்துவதற்கான முன்னோடியாக இவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வரணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க காங்கிரஸ் கிட்ட. இப்படியான விஷயங்களை ஜெயலலிதா அவர்கள் செஞ்சுட்டே வராங்க. அதுபோல் இந்த கல்வி சார்ந்த விஷயங்களை தமிழ் வழி படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புங்கிற அந்த திட்டத்தை ஜெயலலிதா அவர்கள் நடைமுறைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதன் ஜெயலலிதா இறப்புக்கு பிறகுதான் அது மாறுது. இப்படியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. அதன் பிறகு தான் என்ன ஆகுதுன்னா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பிஜேபியின் வருகையை ஒட்டி இங்கே ஒரு சில தமிழருக்கு விரோதமான விஷயங்களா, என்ன விரோதமான விஷயங்களா, தமிழை படிச்சுட்டு தான் வேலைக்கு வரணும்னு அவசியம் இல்லை, வேலைக்கு வந்துட்டு 2 ஆண்டுகளுக்குள் அவர்கள் தமிழை பேச எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. இப்போ இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது ஓபிஎஸ் தான் கொண்டு வராரு. இப்போ என்னன்னா, திமுக அரசு ஓபிஎஸ் தான் கொண்டு வந்துட்டார், ஓகே முடிஞ்சுச்சு. வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மாற்றம் இல்லை. ஏன்னா அதுதான் வந்து அவர்களுடைய அந்த திராவிடம், அதாவது அந்த தெலுங்குகளுக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல அதை செய்கிறாங்க. ஏன்னா இப்போ தெலுங்குகளுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் இருக்குல்ல. இப்போ எல்லா மாநிலத்துக்கும் இருக்கிற ஒன்று தானே, அந்த மொழியை சேர்ந்தவர்களுக்கு அதிகமான அரசு வேலை வாய்ப்பு இருக்கணும் கொள்ளணும்னு சொல்கிறோம். அதை வந்து இவர்கள் தடையாக நிற்கக்கூடாது இல்லையா? அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அதை தான் வந்து இந்த இந்த திராவிட கட்சியுடைய சாதனைகளாக என்னென்னா, மெல்ல மெல்ல மருவி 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 கொண்டு வந்து இந்த இடத்துல என்ன இந்த இடத்துல நிறுத்திட்டாங்கன்னா, தமிழர்களுக்கு எதிராகவே நிறுத்திட்டாங்க தமிழர்களை. இப்போ தமிழ் தேசியம் பேசுகிற சீமானையோ வேறு அமைப்புகளையோ எப்படி இவங்க எதிராக பார்க்குறாங்கன்னா, இவர் தமிழர்கள் தான் எதிரிகள் மாதிரி. என்ன இப்போ ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஒரு கருத்தியல், திராவிட கருத்தியல் இருக்குது. எனக்கு எதிரி வந்து அதிமுக எதிரின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. யார் எதிரின்னா ஆரியன் தான் எதிரி, பிராமணர்கள். ஏன்னா அது இல்லாத ஒன்று. இப்போ உங்களுக்கு பிரதான எதிரியா அதிமுக கட்சி தான் இரண்டாம் எதிர்கட்சி. இன்றைக்கும் 66 எம்எல்ஏ வச்சுருக்காங்க. 66 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு வலுவாக இருக்கிறாங்க. 20 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க திமுக. ஆனால் அந்த 20 லட்சம் வாக்குலையும் தன்னுடைய சொந்த தொண்டர்களான அதிமுக தொண்டர்களான அமமுக அவர்கள் 10 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. ஏன்னா அந்த ஓட்டு முழுக்க அதிமுக ஓட்டு, இதுல இருந்து பிரிஞ்சு போனவங்க என்ன. ஆக அந்த 10 லட்சம் ஓட்டு போயும் இவங்களால பர்ஃபார்ம் பண்ணி 66 எம்எல்ஏ வாங்க முடியுது. 20 லட்சம் ஓட்டு வித்தியாசம்லாம் திமுக ஆட்சி அமைக்க முடியுதுன்னா அதை நீங்கள் எதிர்கட்சியாக சொல்லுவீங்களா? அதை விட்டுட்டு 4 அவர், அதாவது அதிமுக கூட்டணி வச்சு 4 எம்எல்ஏ ஆன பிஜேபி எதிர்க்க சொல்லுவீங்களா? அதை இந்த பாராளுமன்ற தேர்தல் என்ன பண்ணாங்க, முழுக்க முழுக்க செய்தித்தாள்கள்ல இருந்து ஊடகங்கள்ல இருந்து ஒவ்வொன்றையும் வந்து விளம்பரம் திமுக கொடுத்தது பிஜேபி எதிர்த்து தான் விளம்பரம் கொடுத்தாங்க. பிஜேபி எதிர்த்து தான் காணொலிகள் வெளியிட்டுட்டே இருந்தாங்க. ஆக என்னன்னா, நான் ஒன்று என்னுடைய கொள்கை, எனக்கு எதிராக வந்து தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை இருக்கக்கூடாது, தமிழர்களுடைய நலன் இருக்கக்கூடாது, திராவிடர் கொள்கை இருக்கணும், அதாவது ஆரிய கொள்கை பேசலாம், பிராமணர்கள் பேசலாம். ஏன்னா அந்த பொதுவான ஒரு மனநிலையில வந்து இன்னைக்கு வந்து இந்த பிராமண எதிர்ப்பு அப்படின்னு ஒரு மனநிலை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கு. அதை வந்து அறுவடை செஞ்சுக்கணும். அப்ப இதே ஒரு தமிழர் தலைமையா இருந்தா முடியாது அப்படிங்கிறத எடப்பாடியை கூட இவங்க இது பண்றாங்க.
இப்பையும் சட்டமன்றத்தில் இப்போ நேற்று கூட விஜய் பேசும்போது என்ன சொல்றாங்க, பிஜேபி இருக்கிறதா பிரச்சனை, அப்போ பிஜேபி போயிட்டா தமிழர் ஓகேவா? அதான் நம்ம கேள்வி. ஆக இப்படி
கண்டிப்பா சார், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்க சொல்றீங்க. இருந்தாலும் கூட இப்போ ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தையும் இப்ப இருக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும், விஜய் வந்திருக்காங்க, விஜய் அவர்களா இருக்கட்டும், இல்லைன்னா உதயநிதி அவர்களா இருக்கட்டும், இவர்களுக்குமே வந்து வேறுபாடுகள் அதிகமா இருக்கு. முக்கியமா என்ன அப்படின்னா பாத்தீங்க அப்படின்னா, தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை வச்சு ஆட்சியை அமைக்கிறதுக்கு செய்ய வேண்டிய செயல்களெல்லாம் வந்து அந்த வியூக வகுப்பாளர் வந்து வகுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள வச்சிருக்காங்க. திமுகக்கு வியூக வகுப்பாளராக இருந்தவர் யாருன்னு தெரியும். அவருமே வந்து இப்ப தாவைக்காக்கு இருந்தாரு. இப்ப அவருமே வந்து அவரு பீகார்ல கூட ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாம டெபாசிட்டை இழந்தவர் தான்.
அவருடைய கட்சியை
அப்படி ஒரு வந்து வியூக வகுப்பாளரா வச்சிருக்காங்க. ஆனா இதற்கு முன்னாடி ஆட்சி, அதாவது எம்ஜிஆர் காலம், அவங்களுடைய காலகட்டத்துல எல்லாம் அந்த மாதிரியான யாருமே ஹெல்ப் பண்றதுக்கு இல்ல. என்ன காரணம், எதனால வந்து வியூக வகுப்பாளர் அப்படின்ற ஒருத்தரை வந்து வைக்கிறாங்க?
அதாவது வந்து ஒரு கட்சியுடைய அரசியல் தலைவர், இப்போ அண்ணா இருந்தாலும் அண்ணா, கலைஞர், இவங்க தான் அந்த எப்படி இந்த மக்களை கவர்வதற்கு ஆன திட்டங்கள் கொண்டு வரலாம். ஒரு ஒரு இப்போ விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி, மின்சார கட்டணம் குறைவு, விவசாயிகளுக்கு மின்சாரம் இலவசம், இப்படியான திட்டங்களை அவர்களே தலைவர்கள் தான் பெரும்பாலும் வகுத்தார்கள். அந்த கட்சியை சேர்ந்த அந்த கட்சியை பாடுபட்ட முக்கியமானவர்கள் ஒரு 10-20 பேர் கூடி அதை முடிவெடுத்த காரர்கிட்ட போய் இதுதான் தேர்தல் திட்டமாக இருக்கணும், இதுதான் நீங்கள் வந்து உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நீங்கள் போடணும் அப்படின்னு இப்போ வியூக வகுப்பாளர்கள் வந்துட்டாங்க. அது இந்த வியூக வகுப்பாளர்கள் தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் தான். அதாவது இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு அவர் கூட இருந்ததுனால தான், பிரசாந்த் கிஷோர் கூட இருந்தனால தான் வந்துச்சுன்னு நம்ம சொல்லப்பட்டாலும் உண்மையிலேயே அதனால் மட்டுமே ஆட்சி மாற்றம் அப்படின்னு ஒன்று இல்லை. ஏன்னா இவர்கள் ஒரு ஒரு மித்தை உருவாக்குனாங்க, ஒரு எண்ணத்தை ஒரு சிந்தனையை உருவாக்குனாங்க. ஆனால் யதார்த்தம் உண்மை அது இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து இவர்கள் என்னன்னா பிஜேபின்னு சொல்லி தான் அந்த தேர்தலை வந்து இது பண்ணாங்க. இது ஒரு இந்துத்துவ கட்சி, இந்துத்துவா கட்சி, இந்துத்துவ கட்சி அப்படின்னு சொல்லி சிறுபான்மை ஓட்டை அறுவடை பண்ணணும்னு முயற்சிச்சாங்க. அந்த முயற்சியில் கொஞ்சம் வெற்றி அடைஞ்சாங்க, கொஞ்சம் ஓட்டு ஸ்ப்ளிட்டப் ஆச்சு. ஆனால் அதிமுகவுக்கும் அந்த ஓட்டு வந்துச்சு. ஆனால் பெரும்பான்மையாக பிஜேபிங்கிற ஒரே ஒரு அடிப்படை காரணத்தினால அந்த ஒரு இது நடந்துச்சு. ஆக என்னன்னா இந்த யூக வகுப்பாளர்கள் இப்போ இவருக்கு இப்போ எதுக்கு வந்து விஜய்க்குடைய கட்சிக்கு அவர் வந்துட்டு திரும்பி போனார்னா, அவர் அங்கேயே அவர் தொகுதி, அவர் பீகார்லேயே அவர் வந்து ஆட்சி மாற்றத்துக்கு வர முடியல. அடுத்து இப்போ பீகார் எலெக்ஷன் வரப்போது அதை நான் கவனம் செலுத்த போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. என்னன்னா வெறும் திட்டமிடனால மட்டுமே இந்த விஷயங்களை நகர்த்திட்டு போக முடியாது. தமிழ்நாடு என்பது உணர்வுபூர்வமானது. தமிழ்நாட்டு அரசியல் என்பது இந்த மண்ணுக்கான விஷயங்களை முன்னெடுக்கும். திமுகவே எப்படின்னா தோல்வி அடையலை. திமுக வந்து எப்படி வெற்றி அடையுதுன்னா, நான் உன்னுடைய ஆள் அப்படிங்கிறத இவங்க விதைக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியர்கள்ட்ட நான் உங்களுக்கு சார்பாக பேசுகிறேன், ஆனால் அப்படி எதுவுமே இந்த பார்லிமெண்ட்டில் பேசியதா ஒரு விஷயம் நடந்திருக்கா? என்ன ஒரு வகுப்பாரி தடை வகுப்பாரி சட்டம் சட்ட திருத்த மசோதா அமலாயிடுச்சு இல்லையா? அப்போ அதுக்கு என்ன பண்ண முடிஞ்சுது? 40 MP வச்சிருக்கேன் உங்கள் கூட்டணியில், என்ன பண்ண முடிஞ்சது? ஒன்றும் பண்ண முடியலையே. அதாவது சொல்லுவாங்களே தவிர செய்ய மாட்டாங்க. அதுதான் திமுகவுடைய பாணி. அந்த வகையில் நோக்கி தான் இது நகர்ந்துட்டு போகுது. இனி இந்த தேர்தலை போன தேர்தல் அளவுக்கு யூக வகுப்பாளர்களால் இந்த தேர்தலை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது முதல் முறையாக கொண்டு வந்தாங்க. யூக வகுப்பாளர் தமிழ்நாட்டுக்கு முதல் முறையாக வந்தாங்க. மக்களுக்கு அது என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இதன் பிறகு அது செல்லுபடியாகாது.
கண்டிப்பா சார். இப்போ கண்டிப்பா இது வந்து இப்போ 70, 80, 90கள்ல இருக்கக்கூடிய அரசியல்கள் பத்தியும் இப்ப தற்போது எந்த மாதிரியான அரசியல் செயல்படுது அப்படின்றத பத்தியும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வைக்கிறேன்.